ஏ சத்யா. என்னடி நந்தினி? ஏட்டி நீ இன்னுமே க்ளீன் பண்ணல? ஏன் நீ முடிச்சிட்டியோ? வீடு பூரா தூத்துருக்கேன், இனி மாப் பண்ணணும். அப்போ போய் பண்ணேன் டீ, சீக்கிரம் முடிச்சிட்டு நம்ம ஒரு வாட்டி டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ம் ம் இனி இன்னைக்கு நேரம் இருக்கும்னு தெரியல டி. இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் டயர்டாகி படுத்துருவேன். இது அந்த ஹாலும் ஒரு சின்ன ரூமையும் க்ளீன் பண்ணதுக்கே நீ டயர்டாயிருவியா? நான்லாம் எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் தெரியுமா? சத்யா, நான்லாம் எங்கள் வீட்டில் வேலையே பார்க்க மாட்டேன் டி. எங்கள் வீட்டில் ஒரு வேலைக்கு ஒரு அக்கா வருவா, அவங்க தான் வாரத்தில் ரெண்டு வாட்டி க்ளீன் பண்ணி போடுவாவ. ஆ, உங்கள் வீட்டில் வேலைக்கு ஆள் வருவாங்களா? ஆமாட்டி சத்யா, அந்த ஒரு சின்ன ரூமை க்ளீன் பண்ணாலே நான் டயர்டாயிட்டேன். <laughs> சுவாணி இன்னைக்கு தப்பிச்சிட்டா. ஆமா, இன்னும் சுவாணி வரல. வந்துட்டே இருக்காவலாம், இப்போ ஃபோன் பண்ணாங்க. அப்படியா, சரி நான் போய் சாப்பிட போறேன். எனக்கு நல்ல வயர் பசிக்கு. இன்னும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அடுத்து க்ளீன் பண்ணுவேன். எட்டி என்ன ரெண்டு பேரும் இங்கே கதை விட்டுட்டு இருக்கீங்க? க்ளீன் பண்ணி முடிச்சாச்சா? சித்தி என்ன சித்தி இப்படி கொடுமைக்கார சித்தியா இருக்கீங்க? <laughs> ஏன் மக்களே அப்படி கேட்க? சித்தி நான்லாம் பாம்பேல எங்கள் வீட்டில் நான் க்ளீன் பண்ணவே மாட்டேன். இங்கே நீங்கள் எனக்கு இவ்வளோ வேலை தாரீங்க, நான் நல்லா டயர்ட் ஆயிட்டேன். எனக்கு நல்லா வயர் பசிக்கு சாப்பிடுதாங்க. <laughs> செல்விமா பாருங்களேன், இதுக்கே இவ டயர்ட் ஆயிட்டானா. சரி வாங்க மக்களே, மறுபடி சாப்பிட்டுட்டு வந்து அடுத்தது வீடை வந்து துடைக்கலாம். இப்போ ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க, உங்க அம்மையும் வந்துட்டே இருக்காவ. ஆ சரி செல்விமா. இந்த ரூமை க்ளீன் பண்ணியாச்சு. இனி சுவாணி வந்து இந்த ரூமில் படுக்குவா. அவளுக்கு ஒரு பெட்ஷீட்டையும் எடுத்து வச்சுட்டு போவோம். பாவம் சுவாணி, இன்ஜெக்ஷன் ட்ரிப்லாம் போட்டு டயர்டாக வருவா. நம்ம சாப்பிட்டுட்டு அவளுக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் மட்டும் போட்டு வைப்போம். பாட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காவ. எம்மா இட்டி ராணி வந்துட்டியா? சுவாணி வா மக்களே. சுவாணி இதில் சோஃபால ஏறி அம்மா போய் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சுவானிம்மா உனக்கு இப்போ பரவாயில்லையா?
ஆமாம் பாட்டி, இப்போ பரவாயில்ல.
இம்மா நான் போய் அவளுக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ சரி டி போ. சுவானிம்மா வந்தாச்சா?
ஆமாம்மா.
மக்களே உனக்கு இப்போ எப்படி இருக்கு? காய்ச்சல் விட்டுருக்கா? காய்ச்சல் லைட்டாக அடிக்கி.
இல்லை செல்விம்மா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
டாக்டர் என்ன மக்களே சொன்னாங்க?
நேத்தெல்லாம் சாப்பிடாதனால தான் அப்படி தலை சுற்று வந்திருக்கு. இனிமேல் நல்லா சாப்பிட்டு மாத்திரையும் போட சொன்னவ. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க.
ஏடி உங்களோட நேற்றுக்கே சொன்னோம்ல, நல்லா சாப்பிட்டு சாப்பிடலன்னா மாதிரி தலை சுத்தி கீழே வந்துடும் சொல்லி, நீ கேட்டியா? இப்போ பாரு, ஹாஸ்பிட்டல் பண்ணா டாக்டரும் அதான் சொல்லியிருக்காங்க. எங்கேயே மருமக வந்தாச்சா? மக்களே என்ன காய்ச்சல் விட்டுருக்கா?
ஆமாத்தே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தே.
ஆதி எங்கம்மா?
ஆதி காரை கொண்டு பார்க் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
அப்படியா, நல்லா டயர்டா இருக்கால? ஆமா மைனி, நேற்றுலேருந்து ஒன்றும் திங்காம கிடக்கால, அதனால ட்ரிப்பு போட்டு விட்டுருக்காவ. இப்போ என்னமா சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட சொல்லியிருக்காங்களாம். ஆமா, நேத்தெல்லாம் ஆளாலே கொண்டு போய் சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னோம், ஒரு வகை சாப்பிடல. மாதிரி தலை சுத்தி கீழே விழாம என்ன செய்வா?
சுவாணி, இங்க பாரு, உங்க அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாலே நான் சூடாக கஞ்சி வச்சு வச்சிருக்கேன். இப்போ பேசாம ஒரு டம்ளர் நிறைய கஞ்சியை குடிச்சிட்டு மாத்திரை மட்டும் மாதிரி படுத்து கிடந்து நல்லா உறங்கி சாயந்தரம்ல எல்லாம் சரியாயிரும்.
ஆ சரி தே.
சரி, நான் உனக்கு கஞ்சி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி அத்தே.
இல்லவா, உனக்கு சாப்பாடு போடட்டா?
ஏமா எனக்கெல்லாம் இப்போ ஒன்றும் வேண்டாமா.
ஏன் மக்களே வா, சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு, எல்லாரும் சாப்பிட்டாச்சுன்னு நீங்களும் தான் சாப்பிடணும்.
எனக்கு இப்போ வேண்டத்தே. சுவானி, உங்கள்கிட்ட டாக்டர் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்க தானே சொன்னாங்க. நீ இங்கே என்ன இருந்து பேசிட்டு இருக்க?
இவ்வளோ நேரம் ஹாஸ்பிட்டல்லே படுத்து கிடந்து எனக்கு உடம்பெல்லாம் வலிக்கி, அதனால தான் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலாம்னு நினச்சேன்.
சரி இருந்தா போய் படுத்துக்கோ போ.
கொஞ்ச நேரம் இரு ஆதி, சாப்பாடு எடுத்துட்டு சாப்பிட்டு மாத்திரையும் போட்டுட்டு மறுபடியும் படுத்துக்கேன்.
எது சொன்னாலும் கேட்கவே கேட்காத. மழையில நனையாதனாலும் கேட்கல, சாப்பிட சொன்னாலும் கேட்கல. மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் தலையை சுத்தி கீழே விழுந்தாச்சு. இப்போ நான் போய் படுன்னு சொல்லி கேட்க மாட்டேங்க.
இல்லை இப்போ எதுக்கு அந்த பிள்ளை போட்டு ஆசிட்டு கிடக்க?
பின்ன எது சொன்னாலும் கேட்கலன்னா கோவம் தானே வருது.
ஏ அதுக்கு இந்த பிள்ளைய போட்டு இப்படி ஆசுவியா? பாவம், அதுவே கலையாம இருக்கு.
ஏமா நீங்க சும்மா இருங்கம்மா. நாத்துல இருந்தே அவ்வளோ சாப்பிட சொன்னோம், எல்லாரும் சொன்னோம், கேட்கவே இல்லை. இப்ப பாரு என்னாச்சுன்னு. இங்கே நாத்தே நல்லா சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டிருந்தா இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் போய் இப்படி தலையை சுத்தி கீழே விழ வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
இப்போ எதுக்கு ஆதி நீ கத்திட்டு இருக்க?
ஏன் உன்னை பிடிச்சி கொஞ்சிட்டு இருக்கணுமா? கோவம் தான் வருது, எது சொன்னாலும் கேட்காத.
என்ன இந்த பையன் இப்படி ஆசிட்டு போறான்?
ஒன்றும் இல்லை பாட்டி, நேத்தே நீங்கள்லாம் சாப்பிட சொல்லி நான் கேட்கலாம், ஹாஸ்பிட்டலில் போய் நல்லா கீழே விழுந்துட்டேன். அதான் அவன் பயந்துருப்பான் போல இருக்கு.
ஆமா மக்களே, முன்ன பின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவனுக்கு பழக்கம் கிடையாது. தான் மொதல் வாட்டி உன்னை கூட்டிட்டு வந்திருக்காங்களா, அங்கே வந்து நீ கீழே உள்ளதை பார்த்தாலே டென்ஷனா இருப்பான்.
ஆமாத்தே, எனக்கும் அப்படி தான் தோணுது. டாக்டர் நல்லா ஏசிட்டாவ என்ன.
ஆமா மக்களே, நீ இப்படி சாப்பிடாம இருந்தாலும் எனக்கு ஆகுது. எப்படி இருக்கேன்னு பாரு, வெயிட்டும் ரொம்ப கம்மியா இருப்ப, அப்படிதானே டாக்டர் சொன்னாங்க?
ஆமாத்தே, வெயிட்டு எனக்கு வயசுக்கு நான் என் வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாவ.
பாரு, இவ்வளோலாம் விஷயம் இருக்கு, பின்ன அவன் ஏசாம என்ன செய்வான்? உன்னை கொஞ்சமா செய்வான்.
சரிம்மா, நான் சாப்பிட்டீங்க, நீங்கள் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்க. நான் கொஞ்ச நேரம் இருந்து சாப்பிட்டுட்டு மாறி போய் படுத்துக்கேன்.
அது நீ இருந்துக்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். நல்லா சுள்ளுன்னு துவையில அரைச்சி எடுத்துட்டு வரட்டா? தேங்காய் துவையல்.
ஆ சரி தே, எனக்கு வாய்க்கு ருசியே இல்லை. நீங்கள் தேங்காய் துவையில அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க, நான் குடிக்க கஞ்சி.
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று எடுத்துட்டு வந்துடுறேன். ஏத்தே துருன்னா தேங்காய் இருந்துச்சுல ஃப்ரிட்ஜில்? ஆமா மருமகளே, உள்ளதா இருக்கு, நான் எடுத்து தரேன் வா. நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க கஞ்சியை குடிச்சிட்டு பெட்ஷீட்டை வச்சு நல்லா போத்திட்டு பாடு. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சு பாரு, காய்ச்சல் எல்லாம் விட்டுரும்.
இம்மா, நீங்களாம் சொல்லதை பார்த்தா அந்த டாக்டரே பரவாயில்ல போல இருக்க.
மக்களே, உனக்கு ஒன்றுன்னா கஷ்டமா இருக்கலாம், அதனால தானே நாங்களாம் சொல்லுவோம்.
ஆமாம் செல்விம்மா, எனக்கு புரியுது.
சரி வா, அம்மைக்கு மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கோ.
பாவம் நல்லா திட்டிட்டேன். பரவாயில்ல, கொஞ்சம் திட்டு தேவைதான். ஏதாச்சும் சொன்னா கேட்கணும்ல. இப்ப பாரு எப்படி படுத்திருக்கான்னு.
சுவானிக்கு என்னாச்சுன்னு தெரியல. சின்ன பொண்ணக்கா வேற இன்னும் வரலையே. பேசாம ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துடலாமா?
எப்படி இருக்கான்னு பாரு, நான் வந்தது கூட தெரியாம உட்காந்துட்டு இருக்கான். ஏய் கார்த்தி,
அக்கா வந்துட்டீங்களா? அக்கா சுவானிக்கு போய் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
இல்லை வா ஒரு நிமிஷம், நீங்க இரு.
அக்கா சொல்லுங்க அக்கா.
கார்த்தி, அவளுக்கு ஒன்றும் இல்லை, ட்ரிப்பு முடிஞ்சால வீட்டுக்கு கூட்டிட்டு போயாச்சு.
நீங்க பாத்தீங்களா?
ஆமா பார்த்துட்டு தானே வரேன். அவங்க அவங்க வீட்டுக்கு போனவ, நான் இங்க வந்தேன். ஆமா உங்க அம்மைக்கு எப்படி இருக்கு பாத்தியா?
ஆமா, அம்மா சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு படுத்திருக்காங்க.
சரி இங்க பாரு, சும்மா எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆயிட்டு இருக்காத. அவங்க அந்த பதட்டத்துல நீ பண்ணது எதையோ அவங்களுக்கு ஞாபகமும் இல்லை, அவங்க அதை பத்தி யோசிக்கவும் இல்லை.
இல்ல அந்த நேரத்துல எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியலக்கா, அதனாலதான் அப்படி பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, இனிமே இப்படியெல்லாம் நடந்துக்காத. அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா மாதிரி எனக்கும் அது பிரச்சனையாயிரும்.
ம் புரியுதுக்கா.
சரி, நீ சாப்பாடு எதுவும் சாப்பிட்டியா?
இல்லக்கா, நீங்க வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி வா, நம்ம சாப்பிடுவோம். சாயந்தரம் போல சாமி வரும்ல, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுவா.
ம் சரிக்கா. சுவானியை பார்க்கறதுக்கு எந்த ஆப்ஷனும் இல்லைன்னு நினைக்கிறேன். சாமி வரும்போது அவங்க வீட்டுக்கிட்ட லைட்டாக போகணும், வெளியே நின்னா பார்த்துட்டு வந்துடணும்.
செல்வி, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? இந்த பிள்ளைங்க சத்யா ஏக்கா ஏன்க்கா இப்ப சத்தம் போட்டுட்டு இருக்க? நீ எதுக்கிட்டே தரையெல்லாம் தொடச்சிட்டு இருக்க? இந்த பிள்ளைகளை விட்டு துடைக்க வேண்டியதுதானே? பாவம்க்கா, அந்த பிள்ளைகளு காலையில இருந்து வீடெல்லாம் தூத்து ஒட்டை அடிச்சு எல்லாம் தந்துட்டு ஹாலு மட்டும்தாக்கா துடைக்கல, மிச்சம் எல்லா ரூமையும் தொடச்சிட்டு அடக்கல எல்லாம் தொடச்சாச்சு. காலையிலேருந்தே ஒரே வேலைக்கா. அதனால நான் தான் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன். மாதிரி பூ மாதிரி வந்தால நாளைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு, நாங்கள் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அந்த ரூமுக்குள்ள இருக்காளுவோ. அப்படியா? நானும் நினைச்சிட்டே இருந்தேன் ஒரு வேலையும் பண்ணலையோ அப்படின்னு நினைச்சேன். இல்லக்கா, காலையில காப்பி குடிச்சதோடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இப்போ தான் முடிஞ்சு. நீ கூட நீ எதுக்கு போட்டு தொடச்சிட்டு கிடக்க? நீ அங்கே போய் ஈரி, நான் தொடச்சிக்கேன். வேண்டாக்கா, நான் தொடச்சு முடிச்சாச்சு. நீ ஒன்றும் பண்ணிக்கியா? எல்லாரும் தூங்கிட்டு இருக்காவ, நீ போய் டீயை போடு, நான் எல்லாரும் போய் எழுப்பேன். அப்படியா? அம்மைங்க? அம்மா நான் அடக்கலை கிட்ட அந்த முடியல தான் படுத்திருக்கா. சரி அப்ப நான் போய் டீயை போடேன், நீ சீக்கிரம் தொடச்சிட்டு வா. சரிக்காச்சும் வாணிக்கு இப்ப எப்படி இருக்கு? எந்திரிச்சாளா? இல்லாட்டி அவன் நல்லா உறங்கிட்டு தான் இருக்கா. நானும் எழுப்பல, உறங்கிட்டு கொஞ்ச நேரம். ஆமாக்கா உறங்கிட்டு, நீ டீ போடு, மாதிரி எழுப்பிக்கிடலாம். சரி செல்வி.
இவன் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கானோ தெரியல. ஆதி,
வா சோனி.
ஆதி, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
செடிக்கு தண்ணி போடுறது என்ன அவ்வளோ பெரிய வேலையா? ஆமா, உன்ன தூங்க தானே சொன்னேன், நீ எதுக்கு இங்க வந்து நிக்க?
எவ்வளோ நேரம் தான் படுத்துட்டே இருக்கிறதுக்கு? இனி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். சாமி வரும்ல நைட்டு.
எங்கேயும் போக வேணாம், பேசாம ரூம்ல போய் படுத்து தூங்கு போ.
ரூமுக்குள்ளே இருந்து எனக்கு மூச்சு முட்டுற மாதிரியே இருக்கு.
பரவாயில்ல, கொஞ்சம் ஃபீவர் கம்மியா இருக்கு.
ஐயோ, எனக்கு இப்போ ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
அம்மா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், கார்த்திக் உனக்கு முன்னாடியே தெரியுமா?
கார்த்திக்கு எனக்கு ஆ தெரியும்.
ஓ அப்படியா? எப்போத்துலேருந்து தெரியும்?
அது ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடியிலேருந்தே தெரியும்.
அப்படியா?
ஆமாம், ஒரு வாட்டி சத்யாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஸ்கூலில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அப்போ கார்த்திக்கு சின்ன பொண்ணக்காவும் எங்கள் அம்மாவும் போய் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. கார்த்திகோட கார் இருந்துச்சா, அதனால அவங்க எல்லாரும் போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்திருக்கான்.
நீங்க ரெண்டு பேரும் பேசுப்பீங்களா?
ஆ இல்லை இல்லை, அப்போல்லாம் பேச மாட்டோம். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்த அன்னைக்கு தோட்டத்துக்குலாம் போனோம்ல, அப்போ ஒரு ரெண்டு மூணு வாட்டி பேசியிருக்கேன், அவ்வளோதான்.
ஆனா அவனோட பிஹேவியர் பார்த்தா இவங்க ரெண்டு மூணு வாட்டி பேசின மாதிரி தெரியலையே.
என்னாச்சு ஆதி?
ஆ ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
அம்மா ஹாஸ்பிட்டலில் அவங்களும் கூட வந்திருந்தாங்களா? அவங்க அம்மாக்கு இப்போ எப்படி இருக்கா கேட்டியா?
இல்லை சோனி, ஃபோன் பண்ணி கேட்கணும்.
ஆ சரி சரி, நான் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகுறேன்.
ஆ சரி சோனி.
இங்க என்ன ரெண்டு பேரும்?
வாங்கத்தே.
சுவானி, உனக்கு இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆ ஆமாம்மா, இப்போ காய்ச்சல் விட்டுட்டு.
ஆமாத்தே, நான் பார்த்தேன், கொஞ்சம் ஃபீவர் கம்மியா இருக்கு.
என்ன செஞ்சுட்டு இருக்காதி?
அந்த செடிக்கெல்லாம் தண்ணி போடலான்னு வந்ததே வாடி போய் இருந்துச்சு, அதனால தான்.
அப்படியா, சரி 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 உள்ள வாங்க. எல்லாருக்கும் டீ போட்டு வச்சிருக்கேன், டீ குடிக்கலாம்.
ஆ சரிம்மா, நான் வாரேன்.
டீயை குடிச்சிட்டு மூஞ்சி கழுவி உடுப்பெல்லாம் மாத்திக்கோமா. நைட்டு சாமி ரூம்ல.
ஆ சரிம்மா.
ஆதி நீயும் வா, உனக்கு டீ ஊத்தி வச்சிருக்கேன். எல்லாரும் என்ன உள்ளதா இருந்து டீ குடிச்சு அரட்டை அடிச்சிட்டு இருக்காவ.
ஆனா வாரத்தே.
சீக்கிரம் வாங்க, டீ ஆறிடும்.
என்ன யோசிச்சுட்டு இருக்க சோனி?
ஒன்றும் இல்லை ஆதி.
சரி வா உள்ள போலாம்.
நீ போ ஆதி, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வாரேன்.
பேசாம உள்ள வா. எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட் பேசிட்டு.
சாமி தூக்கக்கூடியவங்க எல்லாரும் வந்தாச்சா? சரி, அப்பனா எல்லாரும் தூக்கறதுக்கு ரெடி ஆகிடுங்க. யாருமே செப்பல் போடக்கூடாது.
இல்லை, அவர் சொன்னது கேட்கலையால, யாரும் செருப்பு போடக்கூடாதான், போய் கலத்தி போட்டுட்டு வா. ஐயா ஆமல, மறந்து போய் செருப்பையும் போட்டுட்டு வந்து நிக்க மாறேன். சரி நின்னு, நான் அங்கே எங்க எங்க அத்தை வீடு இருக்குல்ல, அங்க கொண்டு போய் கலத்தி போட்டுட்டு நான் வாரேன். ஆ சரி சீக்கிரம் போவா. இருக்கேன், சாமி தூக்கிறதுக்கு செருப்பையும் போட்டுட்டு வந்திருக்கான். சரி, பெரிய தெருவு வழியா போய் அம்மன் கோயிலுக்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் நீங்க இறக்கி வச்சுக்கலாம் சாமியை. மாதிரி ஏதாவதுன்னா சொல்லுங்க. திருவிழா முடிய வரைக்கும் எல்லாரும் சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும். சாமி தூக்கக்கூடியவங்க யாருமே அசைவ சாப்பாடு சாப்பிடக்கூடாது. ஆமா தெரியும் தலைவரே. சரி அப்ப ஆரத்தி காமிச்சிருவோமா? ம் சரி ஐயரே காமிச்சிருங்க. இந்தாங்க எல்லாரும் ஆரத்தி தட்டு எடுத்துக்கோங்க. மாதிரி சாமி தூக்கக்கூடியவங்க முன்னாடி வாங்க.